அது யாரு வரபல்லாகும் மகலன் இல்ல வீண ஆமன் ஈமான் கொண்டவர்களுக்கு ஒரு உதாரணமா ஒரு பொம்பளையே சொல்றான் காவி நிராகரித்தவர்களுக்கு உதாரணமா ரெண்டு நபிமார்களுடைய மனைவி வாய்ப்பு கிடைச்சி நீ என்ன செய்யல பின்பற்றலை எவ்வளவு அழகா கணவன் தான் நல்லாட தூதர் புருஷன் சொல்றதையே கேட்கல அது மூளை எப்படி முடிவெடுத்திருக்கி மனசுல எவ்வளவு சீல் வச்சிருக்கி வாய்ப்பை எவ்வளவு மிஸ் பண்ணியிருக்கேங்கிறது நாங்கள் பார்க்கணும் மூமினுக்கு உதாரணமாக சொல்லும் போது ஒரு காவிருடைய மனைவியை சொல்கிறான் தான் காவிருக்கு உதாரணமாக சொல்லும் போது நபியுடைய மனைவி ரெண்டு ஒரு மூமினுக்கு உதாரணம் சொல்லும்போது சொல்லும் போது வாரபல்லாவும் ஃபிராவுனுடைய மனைவியை எல்லாம் உதாரணம் சொல்கிறான் சூரா தஹரீமில் பதினோராவது வசனம் அந்த மனைவி நமக்கு எப்படி உதாரணமாக வாடுறாங்கன்ற அந்த உலகத்தில் ஆம்பிளைய உதாரணம் என்னன்னா நாம பிள்ளைகள் செல்லுவோம் ஆவியல் கேளு ஆம்பிளேனா அங்கே பிள்ளையில வளர்க்குறங்க வீடு தின்ன வெளி சாக்குறங்க சமைச்சு போகிறேன் எங்கே எங்களுக்கு ரோட்டுக்கு போயிடுமா மார்க்கத்தை படிக்கலாமா எங்களுக்கு யுத்தத்துக்கு போகலாமா ஆட்சிக்கு போயலாமா அவர்களுக்கு கேளுமன்றதை நாம் சொல்லுவோம் எல்லா உதாரணம் செல்லவங்களும் ஆம்பளையில செல்வோம் சின்ன அந்த சாட்டு வரும் தான் கேள்வி எவ்வளோ

இப்போ உள்ள அரசு மாதிரி இல்லை அப்போ உள்ள அரசிகள் தங்க தங்கத்தால் தங்கத்தால சீப்புட்டா இப்போ தங்கத்தால் கட்டி செய்யலாம் அந்த காலத்தில் தங்கத்தால் கட்டி அப்படி இருந்துச்சு அந்த காலத்தில் வாழ்ந்த மன்னர்கள் பாவிச்ச பாத்திரங்களும் ஆண்ட பொருட்களும் புதையல்களாக எடுக்கப்படுது இப்போ எவ்வளவு பெரிய வசதி இருந்தாலும் தங்கத்தால் ஒரு கட்டில் செஞ்சு பார்க்க மாட்டாங்க ஆனா அந்த காலத்தில் அவ்வளோ பொருளாதாரத்தை மக்கள் அடிமையாக்கப்பட்டும் அரசந்தான் நம்ம டேலையும் இணைஞ்சிருப்பாங்க உறிஞ்சி எடுத்திருப்பாங்க அப்ப ஃபிராமுடிய மனைவி இன்னும் பிரச்சனை அவங்கள நீராட வைக்கிறதுக்கு ஆள் தலையை வாழறதுக்கு ஆள் சமைச்சு போடுறதுக்கு ஆளு கால் பிடிக்காது கை பிடிக்காது ஃபேன் வசதி அப்போ விசுக்கிட்டே நிற்கணும் இருபத்தி நாலு மாட்டே எல்லாம் ஆள் மாறி மாறி விசுதுகிட்டு இருப்பாங்க என்ன இந்த கதைகள் நாங்கள் பார்த்துருக்கோம் ஒரு அரசி இருந்தா அரசிக்கு பக்கத்துல ரெண்டு பேர் இருந்துக்கிட்டு பண்ணி பேருக்கு வீசிக்கிட்டே அப்படி ஒரு சொகுசு வாழ்க்கை கை நட்டினா கையில் எரிக்கும் என்ன வேணும் அதெல்லாம் கொடுக்கப்படும் அப்படி கொண்ட ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது மூசா அலி இஸ்லாம் அவர்கள் சொல்றது கரெக்டுங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க மூசா நபிக்கு மாப்பிள்ளை தான் எதிரி எதிரி நாம நபி சொல்றது சரியண்டா என்ன செய்வான் செய்வான் என்ன என்ன நல்லா தெரியும் நமக்கு செய்யும் அடிமையிட்டா நல்லா தெரியும் நல்லா தெரியும் நமக்கு அடியு அடியாரணமான அடி இல்லை செஞ்சான் சித்திரவதை செஞ்சான் அது சொல்றான் இது காலத்து ரப்பி பில்லி பிபி நில்லி ரெண்ட க பைத்தன் ஃபில் சென்னான் அவங்கள சித்திரை வரை செஞ்சாங்க அவங்கள சித்திரை வரை செஞ்சேன் தூக்கி கட்டி தூக்கினான் அந்த சித்திரை தாங்க இல்லாம அந்த பெண்மணி அல்லாஹ் கிட்ட துவா கேட்குறாங்க இது பாலத்தோட பிபி நில்லி பைத்தன் இந்த க உனக்கு அருகில் இருக்கக்கூடிய சொர்க்கத்தில் அல்லாட அரிசிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சொர்க்கம்தான் உயர்ந்த சொர்க்கம் ஜனத்தில் உனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சொர்க்கம் உயர்ந்த சொர்க்கத்துல எனக்கு ஒரு வீட்டை கட்டுனா என்ன நான் சாக போறேன் கதை முடியுது என்ன எப்படியும் அதே மாதிரி இருந்தும் அவன் தார கொடுமையிலிருந்தும் என்ன அல்லாஹ் அரசியா இருந்தவ இப்ப கைவிய இஸ்லாமிய இஸ்லாத்து கழிவனுடனே ஒரே வார்த்தை நான் நபியுடைய ஒரு வார்த்தை திரும்ப கட்டிலுக்கு கட்டியிருவான் திரும்ப அவக்கு அரச பதவி கிடைச்சிடும் இந்த உலகத்தில் இருந்து என்ன செய்யும் இந்த பதவி கிடைத்து என்ன செய்ய வேணாம் எனக்கு அல்லாஹ் கிட்ட அவனுக்கு பக்கத்தில் அரிசிக்கு பக்கத்தில் உயர்ந்த சொர்க்கத்தில் எனக்கு எல்லா வீடு கட்டுவான் நான் அங்கே வைத்துக்கிறேன் இருந்தாலும் திரும்ப தம்பள் இந்த சொகுசுகள் ஆண்டு இந்த இன்பங்களோடு இருந்தாலும் திரும்ப மௌத்தாக தம்பள் எப்படியோ மௌத்து வாருது ஆனால் அந்த மௌத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த இன்பத்துக்கு முன்னால் இது ஒன்றுமே கிடையாது இந்த உலகத்தில் மேக்சிமம் என்ன சுகம் கிடைக்கும் பெண்களுக்கு மாதம் மாதம் பார வகுத்து வலியை நிப்பாட்டி இல்லைமா கொண்ட வசதியா இல்லை வயோதிபம் பாரத்து நிப்பாட்டலாமா நிப்பாட்டே இல்லை ஒரு பள்ளி வலியை நிப்பாட்டில்லாமா பண்ணிக்கலாம்மா அனுபவிக்கலாமா மரணம் பெறும் நிறுத்தலாமா நிறுத்தலாம் எவ்வளோ பெரிய வசதியில் எவ்வளோ பெரிய உச்சத்தில் எவ்வளோ பெரிய பாதுகாப்பில் எவ்வளோ பெரிய மருத்துவ ஆலோசனைகளோடு நீங்கள் ஆயிரத்தி எட்டு டாக்டர்மாரை வளர்ச்சி வச்சுக்கிட்டு இருந்தாலும் போனால் போனது பிரச்சனை பிரச்சனை அப்ப அவங்க என்ன சொல்கிறாங்க ரப்பி வினிலி இந்த இருக்க ஃபில்ஜர் பைட்டன் இந்த இருக்க ஃபில்ஜர் தான் எனக்கு உனக்கு சொர்க்கத்தை கட்டு ஒனர்ஜினி மின் ஃபிராவ்னு வாங்கலிஹி இந்த ஃபிராவ் ஃபிராவினுடைய இந்த கொடுமைகள்லேருந்து என்ன காப்பாற்று ஒனர்ஜினி மின்னல் கவுமில்லாதீங்க மேலும் இந்த அநியாயக்கார கூட்டத்தில் கொடுமையிலிருந்து என்ன காப்பாற்று யாளலாம் என்று துவா கேட்டாங்க இதுதான் மூமிநான பெண்ணுக்கு உதாரணம்